தாய்மடி வந்து குறவர் குடி என்பதில் எவரும் மறுக்க முடியாது. தமிழ் சமூகத்தின் வேர் குறவர் குடியில் தான் இருக்கிறது. வேர் பழுதானால் மரம் வீழும் என்பது உலக அறியும். அந்த வேர் அடையாளம் தெரியாத அழிக்கப்பட்டால், தாய் சமூகம் அழிந்தால் அதன் வழி வழியே வருகிற கிளை சமூகங்கள், அதன் பிள்ளை சமூகங்கள் செத்து விழும். அதனாலே உரிமை இழந்து அடிமைப்பட்டு சிதைத்து அழிக்கப்படுகிற குறவர்களுடைய மக்களை பாதுகாக்க வேண்டியது தமிழ் சமூகத்தின் பிள்ளைகளில் ஒவ்வொருவனுடைய பிறவிக்கடன்.